ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய இரண்டு வாசகங்களும் கடவுள் மீது நாம் கொள்ள வேண்டிய அன்பையும் மற்ற மனிதர்களுக்கு நாம் காட்ட வேண்டிய அன்பையும் மிக தெளிவாக குறித்து காட்டுவதாக நாம் பார்க்கின்றோம். முதல் வாசகத்திலே திருத்தூதர் யோவான் எழுதுகின்ற போது, கடவுள் அன்பாய் இருக்கிறார், ஆக நாம் கடவுளை மீண்டுமாக அன்பு செய்கின்ற போதுதான் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கின்றார் என்பதை உணர முடியும் என்ற ஒரு சிந்தனையையும், அதே வேளையில் நாம் கடவுளை அன்பு செய்வது உண்மை என்றால் நம்மோடு உடன் வாழக்கூடிய மற்ற மனிதர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்பில்தான் நாம் உண்மையாகவே சரியான ஒரு வாழ்க்கை முறையை வாழ முடியும் என்பதையெல்லாம் கோடிட்டு காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். விவிலியம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையும் கூட இரண்டு வகையான அன்புகளை நமக்கு முன்னிலைப்படுத்துகின்றது. ஒன்று, நாம் இறைவனை எல்லாவற்றிற்கும் மேலாக முதன்மையாக அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, நாம் நம்மையே நேசிப்பது போல பிற மனிதர்களை நேசிக்க வேண்டும். இந்த இரண்டுல எது ரொம்ப முக்கியமானது என்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. ரெண்டுமே மிக மிக தேவைதான். ஆனால் இரண்டினுடைய வழிமுறைகளும் அதன் நோக்கங்களும் கண்டிப்பாக அதில் வேறுபாடுகளுக்கு இடம் உண்டு. அதை மறுக்கிறதுக்கு இடம் இல்லை. நாம் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை நாம் எப்படி அன்பு செய்வது, கடவுள் மீதான அன்பிற்கு நாம் எதை செய்து முடிப்பது? ஒருவேளை நாம நிறைய நேரம் என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, கடவுள் மீதான அன்பை நான் காட்டுகிறேன் என்று சொன்னால் பொருட்களை கொடுக்க வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும், அல்லது கடவுளுக்காக கோவிலுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டும் என்றுதான், அப்பதான் நான் கடவுள் மீது அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லி நாம் புரிந்து கொள்கின்றோம். ஆனால் இது கடவுளுக்கு தேவையா என்றால் இல்லை. கண்டிப்பா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த காணிக்கையும் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கொடுக்க வேண்டிய உண்மையான காணிக்கை என்ன என்று நாம் பார்க்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இதயம், நம்முடைய நேரம், இது கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முதன்மையான காணிக்கை. பொருட்களும் பணமெல்லாம் அது மனிதர்களுக்கு தான் தேவை. ஆனால் கடவுளுக்கு நாம் கொடுக்கக்கூடியது நேரம், நம்முடைய உண்மையான வாழ்வியல் அணுகுமுறை, நம்முடைய நேர்மைத்தனம், தெய்வ பயம், இவையெல்லாம். இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம், இயேசு ஆண்டவர் 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு மேலாக உணவளித்த பிற்பாடு எல்லாரையும் அந்த இடத்திலிருந்து வெளியே போக சொல்லி கட்டாயப்படுத்துகின்றார். எதற்காக? அவர் தனிமையில் இறைவனிடம் ஜெபிப்பதற்காக செல்கின்றார். அப்போ இயேசு இறைவன் மீது, தந்தை இறைவன் மீது அந்த அன்பினை காட்டினார் என்றால் காட்டினார். எப்படி காட்டினார்? நேரத்தை ஒதுக்குறார். நான் எவ்வளவுதான் பெரிய விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் மீண்டும் கடவுளிடம் என்னை சரணாகதி ஆக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டும். நான் இன்னைக்கு செய்திருக்கின்ற நல்ல காரியத்துக்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இயேசுவிடமிருந்து நாம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நாம் கடவுளுக்குரியவற்றை கடவுளுக்கு கொடுக்க மறுக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய நேரத்தை கொடுக்க மறுக்கிறோம், நம்முடைய இதயத்தை கொடுக்க மறுக்கிறோம், நம்முடைய பிரமாணிக்கத்தை கொடுக்க மறுக்கிறோம். அப்போ ஒரு வகையில் நாம அச்சத்திற்கு ஆட்பட்டவர்களாக பல காரியங்கள் ஒருவேளை செய்யலாம். அது மற்ற மனிதர்கள் முன்பாக நான் பெரியவர் என்று காட்டிக்கொள்வதற்காக நான் கடவுள் மீது அன்பு கொண்டிருப்பவனாக காட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கடவுள் இதயத்தை அறியக்கூடியவராக இருக்கிறார். அப்போ கடவுளுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு உண்மையான அன்பு என்பது கடவுளுக்கு நாம் காட்டக்கூடிய பிரமாணிக்கம். அதே வேளையில் இரண்டாவதாக மனிதர்களுக்கு நாம் காட்டக்கூடிய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அந்த மனிதர்களுக்கு எவையெல்லாம் தேவையோ அந்த தேவைகளை உணர்ந்து எந்த எதிர்பார்ப்புமின்றி நாம் பணிகள் செய்வதில் தான் அந்த அன்பு என்பது உண்மையாக அடங்கியிருக்கிறது. ஆக மற்ற மனிதர்களுக்கு நாம் நம்முடைய அன்பை காட்டுகிறோம் என்று சொன்னால் நாம் உதவியாளர்களாக மாற வேண்டும். என்ன இருக்கோ இருக்கிறதை கொண்டு இன்னும் மற்றவர்களுக்கு எவ்வளவு தூரம் இறங்கி செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யணும். இதற்கு இயேசு ஆண்டவர் தான் ரோல் மாடல். பாருங்க, வெறும் 5 அப்பங்கள் 2 மீன்கள் கொண்டு 5000 பேருக்கு மேலானோருக்கு அவர் உணவு வழங்கினார். அப்ப அந்த மனிதனுக்கு எதை தேவை என்று அவர் கருதுகின்றார். இவர்களெல்லாம் இவ்வளவு நேரம் என்னோட இருந்திருக்கிறாங்க, இவர் களைப்படைஞ்சு போயிருவாங்க, இவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். மனிதர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவியை செய்யக்கூடியவராக முன்வருகின்றார். அப்ப இயேசு தான் நமக்கு எல்லாவற்றுக்குமே ரோல் மாடல். இயேசு கடவுளை எப்படி அன்பு செய்தார், மற்ற மனிதர்களை எப்படி அன்பு செய்தார், அதன் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அன்பில் பிணைத்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் கடவுளை எந்த நிலைகளில் அன்பு செய்ய வேண்டுமோ அந்த நிலைகளில் அன்பு செய்வோம். நம்முடைய நேரத்தை ஒதுக்குவோம், நாம் பிரமாணிக்கம் காட்டுவோம், தெய்வ பயத்தோடு நாம் வாழ்வோம். உண்மையாகவே எந்த அளவிற்கு கடவுளிடம் எந்த எதிர்பார்ப்புமின்றி நாம் ஜெபிக்கின்றோமோ அந்த அளவிற்கு கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அதில் உச்சகட்ட அனுபவமாக நாம் இன்று நற்செய்தியில் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவர் மற்ற மனிதர்களுக்கு நன்மை செஞ்சாரு, அதனுடைய அடுத்த கட்டத்துல தந்தை இறைவனிடம் தன்னுடைய பிரமாணிக்கத்தை காட்டுவதற்காக ஜெபிக்க சென்றாரு. தந்தை இறைவன் அவருக்கு எவ்வளவு வலிமை தந்தாரு? கடல் மீது நடந்து வரக்கூடிய மிகப்பெரிய வலிமையை கொடுத்தார். பல நல்ல செயல்களை செய்வதற்குரிய ஆசிரை அவர் வழங்கினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொல்லி மற்ற சீடர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமையை கொடுத்தார். பிரியமானவர்களே, கடவுளுக்கு நாம் பிரமாணிக்கத்தை காட்டி மற்ற மனிதர்களுக்கு நாம் உதவியாளர்களாக வாழ்கின்ற போது நிச்சயமாக அதே கடவுள் நாம் வாழ்வதற்கு ஏற்ற வலிமையையும் வளமையையும் நமக்கு தந்து கொண்டிருப்பார். நம்பி வாழ்வோம். ஆமென்.